பாரத பிரதமர் மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அறந்தாங்கி நகரில் சாலைகளில் தூய்மை பணியினை செய்த பாஜகவினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்தியா முழுவதும் சேவை இரு வாரங்கள் என்ற அடிப்படையில் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக இன்று அறந்தாங்கியில் நகர பாஜக தலைவர் மஞ்சு தலைமையில் அக்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் குப்பைகள் தேங்கியுள்ள சாலைகளில் தூய்மை பணியினை மேற்கொண்டு குப்பைகளை அகற்றினர். மேலும் பட்டுக்கோட்டை சாலையில் அரசு மருத்துவமனை எதிரே புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையிலும் பாஜக மாநில மகளிர் அணி தலைவி கவிதா ஸ்ரீகாந்த் முன்னிலையில் பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் திரளான பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
பாரத் மாதா கி.
உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடி. உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடி.
உத்தம தலைவர் நரேந்திர மோடிக்கு புகழ். உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடிக்கு புகழ்.